பஸ் ஒன்று போயிட்டு போய் கொண்டிருக்கு. பிளேயர்ஸ் வந்து விட்டாங்க. இந்த பஸ் பஸ்ஸாக வந்துட்டாங்க பாருங்க. ஒன்று முதலாவது பஸ் போகுது, ரெண்டாவது பஸ். இந்த லைவாக இப்படி ஒரு பாருங்க, இப்படி யாரும் லைவாக காட்ட மாட்டாங்க. ஷேர் பண்ணி விடுங்க. ரெண்டாவது பஸ், மூன்றாவது, ஓய் மூன்றாவது பாருங்க, மூன்றாவது பஸ் இன்னும் பின்னுக்கு வந்து கொண்டே இருக்கு. இந்த பாருங்க, இப்படி லைவாக யாருமே வீடியோ போடலை உங்களுக்கு. பிளேயர்ஸ் வந்துட்டாங்க. மூன்றாவது பஸ்ஸில் இப்போ பிளேயர்ஸ் வந்து கொண்டிருக்கிறாங்க. அப்போலோ இது இந்தியா பிளேயர்ஸ் பாருங்க. உள்ளுக்கு அப்போலோ எல்லாம் இந்த டிஷர்ட்டில் இருக்கிற அதெல்லாம் வந்து இந்தியன் தான். இந்த பாருங்க மூன்றாவது பஸ், மூன்றாவது.
லேட்டா வந்து
ஓ ஓ மூண்டா இதுதான் இந்த இதெல்லாம் போய்க்கணும். இந்த அண்ணா மூன்றாவது பஸ் போய் கொண்டு, மூன்றாவது பஸ் போகுது. இந்த பாருங்க, இது மூன்றாவது பஸ்.
मुकाबले से पहले आप सभी को।
டிராஃபிக் ஆகிட்டு அப்படியே நிற்கிது பஸ்ஸுகள் எல்லாம். மூன்றாவது பார்த்தீங்களா? இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மூன்றாவது பஸ், பின்னுக்கு நாலாவது, அஞ்சு, ஆறு பஸ் வருது பாருங்க. மூன்றாவது என்ன பாருங்க, நாலாவது பஸ் கை காட்டுறாங்க பாருங்க. இந்தியன் பிளேயர்ஸ் உள்ளுக்கு இருந்து கை காட்டிட்டு போகிறாங்க. இந்த பாருங்க, ஹாய் வணக்கம், ஹலோ. இந்த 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 பாருங்க, இந்தியன் பிளேயர்ஸ் போய்கொண்டே இருக்கிறாங்க பார்த்தீங்களா? கை காட்டிட்டு போனாங்க பார்த்தீங்களா? இந்தாங்க ஆறாவது பஸ், ஆறாவது பஸ். ஓகே, பிளேயர்ஸ் எல்லாம் வந்துட்டாங்க. இப்போ இந்த அவ்வளோ போய் கொண்டிருக்கிறாங்க. ஆறு பஸ்ஸில் இப்போ பிளேயர்ஸ் வந்துட்டாங்க. சரி, இன்னும் 7 மணிக்கு சரியா? சரி, இப்போ வந்து பார்த்தீங்கன்னா பிளேயர்ஸ் எல்லாருமே வந்துட்டாங்க. இனி நானும் வந்து கேட் நம்பரால் உள்ளுக்கு போக போகிறேன். வாங்க, உள்ளுக்கு போயிட்டு நாங்கள் இனி மிகுதி என்ன நடக்குன்றதில் பார்ப்போம். பிளேயர்ஸ் 6 பஸ்ஸில் போய் கொண்டு வந்தாங்க. கையெல்லாம் காட்டியிருந்தாங்க பார்த்தீங்களா? ஓகே உறவுகளே.
இந்திய ரசிகர் பாருங்க, இந்திய ரசிகர்கள்லாம் கைகாட்டி போகிறாங்க. எல்லாரும் இந்திய ரசிகர்கள். ஆமாம், இத்தனை பஸ் பாருங்க, வேறு லெவலில் பிடிக்குது இன்றைக்கு. எத்தனை பஸ் பார்த்தீங்களா? இங்கே பாருங்க அப்பா. இந்த சிவன் ராத்திரினாலே எல்லாம் கோயிலுக்கு போய் எல்லாம் நேர்த்தி வச்சுட்டு வராங்க. இன்னைக்கு கப் அடிக்கணும் பாருங்க. இந்த பாருங்க, இந்த பாருங்க, பஸ் வந்து கொண்டே இருக்கு. ஸ்ரீலங்கா பிளேயர்ஸ் வராங்க, Sri Lanka team. Hi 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 hi, கை காட்டுங்க. என்ன எல்லாம் பேசாம? India India. பார்த்தீங்களா, வேற லெவலில்.
आवाज दिल्ली तक जाएगी, आज दिल्ली जाएगी।
पाकिस्तान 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 पाकिस्तान।
आखिरी फिकरा, आखिरी फिकरा, आखिरी फिकरा भाई, आखिरी फिकरा। आज पाकिस्तान जीत के बाद इनकी दिल्ली लूट लेगा।
भाई फोटो कर भाई, भाई फ्लैग।
अच्छा, एक राम फोटो इसमें फोटो लो, इसमें लो दोनों। मेरी राम की नहीं, मेरे राम की, एक मेरी राम की।
Come on India.
एक राम, राम के बड़ा दरमियान में।
இப்போ நீங்கள் பார்த்தது பாகிஸ்தான் பிளேயர்ஸ் வந்துட்டாங்க. இனி வந்து அடுத்ததாக வந்து இந்தியா பிளேயர்ஸ் வர போகிறாங்க.
इंडिया जीतेगा, जीतेगा भाई, इंडिया जीतेगा। भारत माता।
नहीं बनाया पूरा, एकदम अच्छा है। ये देख,
भारत माता
दीपक भाई, दीपक भाई देखिए। पूरा।